எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பொங்கல் திருநாள் தை மாதம் ஒன்றாம் தேதி தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள். அது வரக்கூடிய அந்த நாள் மிகப்பெரிய மாற்றத்தை ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும் திருநாளாக அமைகிறது. நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். மற்ற மாதங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு இந்த தை மாதத்துக்கு இருக்குது. நிறைய கஷ்டம் இருக்கு, நிறைய துன்பம் இருக்கு, என்ன செய்யலாம் ஏது செய்யலாம்னு குழப்பத்துல இருந்தீங்கன்னா பெரியவங்க சொல்லுவாங்க, தை மாசம் வரைக்கும் பொறுத்துக்கோ, தை மாசத்துக்கு மேல நல்லது நடக்கும், பாத்துக்கலாம் அப்படிம்பாங்க. சோ தெய்வ அனுகிரகம் முழுமையாக நிறைந்த மாதம் இந்த தை மாதம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அப்பேற்பட்ட தை மாதத்திலே வரக்கூடிய தை பொங்கல் திருநாள் அன்று நீங்கள் சில பொருட்களை வாங்கி வீடுகளிலே வைக்கக்கூடிய பட்சத்திலே மிகப்பெரிய அளவிலான ராஜயோகங்கள் உங்களுக்கு கிடைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இது வந்து தாந்திரீக பரிகாரமாக வரும். பண வரவை வருடம் முழுவதும் உங்களுக்கு பெற்று தரக்கூடிய அற்புதமான குறிப்பாக இந்த குறிப்பு அமையும். இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு குறிப்பு. தை பொங்கல் திருநாளுக்கு முன்னாடி நாள் வருவது போகி. போகி என்றால் பழையன கழிதலும் புதியன புகுதலும். இதுக்கான அர்த்தம் பல பேருக்கு தெரியாம வீட்டில் இருக்கிற பழைய பொருட்களை அழிச்சிடுறாங்க, எரிச்சிடுறாங்க. இது ஒரு சாஸ்திரமாக அவர்கள் எண்ணுகிறார்கள். அது தவறு. ஏன்னா அந்த பழைய பொருட்களுக்காக நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்தா அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க, அதுதான் புண்ணியமே தவிர அதை யாருக்கும் தராமல் எரிப்பது பாழாக்குவது என்பது எந்த சாஸ்திரமும் சொல்லவில்லை. நம்மளுடைய முன்னோர்கள் அவ்வாறு சொல்லவில்லை. அதற்கு என்ன அர்த்தம்னா, பழையன கழிதலும், அதாவது முன்னாடி நாட்களிலே நம்மளுக்கு இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மனதை ஆட்டி படைத்திருக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் எதுவாயினும் இருப்பினும் சரி, குழப்பங்கள் சரி, மற்றவங்களுக்கு நம்மளுக்கு செஞ்ச துரோகங்கள் சரி, இது எல்லாமே கஷ்டங்கள் எல்லாமே கழிதல்னா நீக்குவது, மனதை விட்டு நீக்கி தூக்கி எறிந்து புதியன புகுதல், புது புது சிந்தனைகள், புது முயற்சி, புது வகையான செயல் ஆகியவற்றை தொடங்கக்கூடியதுதான் பழையன கழிதல் புதியன புகுதல். மறக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய விஷயங்கள், நம்ம நம்மளுடைய மனதிலே பதிந்து இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துரோகங்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு புது விஷயங்களை உள்ள கொண்டு வர்றதுதான் பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அதே மாதிரி இந்த காற்றை பொல்யூஷன் பண்ற மாதிரி பிளாஸ்டிக் பொருட்களை போட்டு எரிப்பது அதெல்லாம் வந்து தேவையற்ற செயல்னு நாம சொல்றோம். அதை வந்து நீங்க தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. சரிங்க, இந்த பொங்கல் திருநாளன்று இறைவனை மனதில் நினைத்து சில மங்கள பொருட்களை வாங்குவது என்பது ரொம்ப நல்லது. அதில் முதல்ல எப்பயுமே நாம சொல்றது கல்லுப்பு. மகாலட்சுமி குடிகொண்டிருக்கிற நூத்தி எட்டு பொருட்கள்ல முதன்மையானது இந்த கல்லுப்பு. கடலில் இருந்து கிடைக்கிற எல்லாமே மகாலட்சுமி கடாட்சம் பெற்றது. ஏன்னா மகாலட்சுமியின் தாய் வீடு என்பது கடல். ஸோ அங்கிருந்து கிடைக்கக்கூடிய எல்லா பொருளுமே உங்களுக்கு செல்வ கடாட்சத்தை கொடுக்கக்கூடியதுதான். ஸோ கல்லுப்பு, இந்த கல்லுப்பை நீங்க மதியானம் பன்னெண்டு மணிக்குள்ளார வாங்கிக்கோங்க. வாங்கி வீட்டில் வச்சுட்டு அந்த பொங்கல் திருநாளில் உங்களோட கையில், அதாவது வீட்டில் இருக்கிற பெண்கள் அவர்களுடைய கையில் அள்ளி உப்பு பாத்திரத்திலே அதை போட்டு வைத்து மகாலட்சுமியை வேண்டி கொண்டார்கள் என்றால் செல்வ வளம் பெருகும், செல்வ கடாட்சம் உண்டாகும். கல்லுப்பு என்பது அந்த பொங்கல் திருநாளில் வாங்குவது என்பது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே நன்மையை பெற்றுத்தரும். அதே மாதிரி அடுத்த பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா மஞ்சள். அதாவது தங்கத்திற்கு இணையான ஒரு பொருளாக இந்த மஞ்சள் பார்க்கப்படுகிறது. இந்த தங்கத்தை வாங்க முடியாதவர்கள் மஞ்சளை வாங்கலாம். மஞ்சள் என்பது மகாலட்சுமி குடிகொண்டிருக்கும் பொருட்களில் முதன்மையானதுதான். மஞ்சள் எங்கு இருக்கிறதோ அங்கு பவித்திரம் இருக்கும், மங்களகரம் நிகழும், சுபம் ஏற்படும். ஸோ நீங்க வந்து இந்த மஞ்சளை வாங்குவது மிக மிக முக்கியம். அடுத்தது பசு நெய். இந்த பசு நெய்யை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ஒரு பசு நெய் தீபம் நூறு நல்லெண்ணெய் தீபத்துக்கு சமம். ஒவ்வொரு எண்ணெய்க்குமே ஒவ்வொரு பலன்கள் உண்டு. நெய் ஊற்றி தீபம் போட்டிங்கன்னா செல்வகடாட்சம் வரும். நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியம் மேம்படும். தேங்காய் எண்ணெய் என்பது குடும்ப உறவுகளை மேம்படுத்தும். நல்லெண்ணெய் என்பது நல்ல நல்ல விஷயங்களை உங்களுடைய குடும்பத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நாம் சொல்லலாம். அதில் இந்த நெய், அதாவது பசு நெய் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததுன்னா, எந்த இடத்திலே பசு நெய்யை கொண்டு காலையிலும் மாலையிலும் தீபம் ஏற்றி பிரார்த்தனை நடைபெறுகிறதோ அந்த இடத்தில் மகாலட்சுமி கடாட்சம் பரிபூரணமாக இருக்கும். லக்ஷ்மி கடாட்சத்துக்கு அங்கு குறைவே இருக்காது. எப்போதும் செல்வ வளம் அதிகமாக இருக்கும். ஸோ யார் யார் வீட்டெல்லாம் எதிர்மறை சக்திகள் இருக்குது என நினைக்கிறீர்களோ, செல்வ வளம் குறைவாக இருக்குது என நினைக்கிறீர்களோ, அவங்க எல்லாமே தை மாதம் இந்த நெய்யை வாங்கி தை மாதம் முழுக்க தீபம் போட்டு பாருங்க, அற்புதமான பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். அது மிக முக்கியமானது. அடுத்து இறுதியாக சொல்வது கற்கண்டு, இனிப்பு கற்கண்டு, அதாவது டைமண்ட் கல்கண்டுன்னு அதை சொல்லுவாங்க. கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் இருக்கும், அதுவும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அந்த கல்கண்டை நீங்கள் வீட்டில் வாங்கி வைப்பதும், அந்த தை திருநாளன்று கல்கண்டை கொஞ்சமாக கையில் எடுத்து உங்களுடைய தலையை வலது பக்கம் மூணு முறை இடது பக்கம் மூணு முறை சுற்றி பூச்செடிக்கு அடியிலேயோ எறும்பு புத்துக்கு அடியிலேயோ போடுறதுங்கிறதும் உங்களுக்கு திருஷ்டியை நீக்கி மிகப்பெரிய அளவிலே செல்வ வளத்தை கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் உங்களினுடைய செல்வ வளத்தை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இந்த டைமண்ட் கல்கண்டு. இந்த நெய் தீபம் ஏற்றுறீங்க இல்லையா, அதில் ஒன்று ரெண்டு டைமண்ட் கல்கண்டு அந்த திரவியத்தில் போடுறது அப்படிங்கிறதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். சுக்கிரகடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சுக்கிரனின் வேலை என்னன்னா செல்வ வளத்தை பெருக்கி தருவது. அந்த வேலையை அது ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு சிறப்பான பலன்கள் யாவும் கிடைக்கும். ஸோ இந்த பதிவில் தை ஒன்று பொங்கல் திருநாள் அன்று என்னென்ன பொருட்கள் வாங்க வேண்டும் என்பதை பற்றி சொன்னேன். கண்டிப்பாக வாங்குங்க, சிறந்த பலன்களை அடைந்திடுங்கள். இந்த பதிவு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் இருக்கும், அதுவும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அந்த கல்கண்டை நீங்கள் வீட்டில் வாங்கி வைப்பதும், அந்த தை திருநாளன்று கல்கண்டை கொஞ்சமாக கையில் எடுத்து உங்களுடைய தலையை வலது பக்கம் மூணு முறை இடது பக்கம் மூணு முறை சுற்றி பூச்செடிக்கு அடியிலேயோ எறும்பு புத்துக்கு அடியிலேயோ போடுறதுங்கிறதும் உங்களுக்கு திருஷ்டியை நீக்கி மிகப்பெரிய அளவிலே செல்வ வளத்தை கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் உங்களினுடைய செல்வ வளத்தை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இந்த டைமண்ட் கல்கண்டு. இந்த நெய் தீபம் ஏற்றுறீங்க இல்லையா, அதில் ஒன்று ரெண்டு டைமண்ட் கல்கண்டு அந்த திரவியத்தில் போடுறது அப்படிங்கிறதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். சுக்கிரகடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சுக்கிரனின் வேலை என்னன்னா செல்வ வளத்தை பெருக்கி தருவது. அந்த வேலையை அது ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு சிறப்பான பலன்கள் யாவும் கிடைக்கும். ஸோ இந்த பதிவில் தை ஒன்று பொங்கல் திருநாள் அன்று என்னென்ன பொருட்கள் வாங்க வேண்டும் என்பதை பற்றி சொன்னேன். கண்டிப்பாக வாங்குங்க, சிறந்த பலன்களை அடைந்திடுங்கள். இந்த பதிவு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாங்க வேண்டும் என்பதை பற்றி சொன்னேன். கண்டிப்பாக வாங்குங்க, சிறந்த பலன்களை அடைந்திடுங்கள். இந்த பதிவு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.